தொடர்ச்சியாக நாம் தமிழர் கட்சியிலிருந்து அவர்கள் விலகிவிட்டார்கள், இவர்கள் விலகிவிட்டார்கள்ன்ற மாதிரி செய்திகளை நம்ம பார்த்துட்டே இருக்கோம். உண்மையிலேயே நாம் தமிழர் கட்சியில என்ன நடக்குது, நாம் என்ன திருத்திக் கொள்ள வேண்டும்? அன்பான உறவுகளுக்கு நான் உங்கள் Anish Fathima, இது உங்கள் Velunachi. தொடர்ச்சியாக அந்த பகுதியிலிருந்து அந்த பொறுப்பாளர் விலகிட்டாங்க, இந்த பகுதியிலிருந்து இந்த பொறுப்பாளர் விலகிட்டாங்கன்ற மாதிரி மெயின் ஸ்ட்ரீம் மீடியாஸ் வந்து எடுத்து போட்டுகிட்டே இருக்கு. உண்மையிலேயே நாம் தமிழர் கட்சியிலிருந்து மட்டும்தான் விலகுறாங்களா, நாம் தமிழர் கட்சியிலிருந்து விலகுறாங்களா அப்படிங்கிறதே ஒரு கேள்வி இருக்கு. நாம் தமிழர் கட்சியிலிருந்து மட்டும்தான் விலகுறாங்களா? ஒரு ஜனநாயக அமைப்பு, தமிழ்நாட்டில் இல்லை உலகம் முழுமைக்கும் இருக்கக்கூடிய ஒரு ஜனநாயக அமைப்பு அப்படின்னா அதுல சிலர் விலகுவதும் பலர் இணைவதும் இயல்பான ஒரு விடயம். இது ஏதோ நாம் தமிழர் கட்சியில மட்டும்தான் நடக்குது அப்படின்னு இல்லை. சிலரை கட்சி விலக்கி வைத்திருக்கும், அவங்க வில அவங்களா விலகிருக்கலாம். இது ரெண்டுல எது வேணா நடக்கும். இது இரண்டுமே உலகம் முழுமைக்கும் இருக்கக்கூடிய எல்லா அமைப்புகளிலும் நடக்கக்கூடிய ஒரு இயல்பான விடயம் தானே தவிர இது ஏதோ மிகப்பெரிய ஒரு பேசுபொருள் கிடையாது. ஆனால் ஊடகங்கள் என்ன செய்யுதுன்னா, இன்றைக்கு இந்தியாவினுடைய அமைச்சராக இருந்தாலும் சரி, தமிழ்நாட்டிற்கு அமைச்சராக இருந்தாலும் சரி, அவர்கள் அவர்களுடைய பதவியை ராஜினாமா செய்தாலோ இல்லை அவங்கள வந்து அந்த பதவியிலேருந்து நீக்கினாலோ அது கூட அவர்களை கூட இப்படி தேடி தேடி போய் பேட்டி எடுக்க மாட்டாங்க போல. ஆனால் நாம் தமிழர் கட்சியிலிருந்து ஒருவர் விலகிறாருன்னா அதை அதை போய் பேட்டி பேட்டி எடுத்து திரும்ப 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 செய்திகளில் போடுறாங்க. இன்றைக்கு நாம் தமிழர் கட்சியிலிருந்து விலகினால் போதும், விலகிறேன்னு சொன்னா போதும், நீங்கள் உறுப்பினர்கிட்ட வச்சிருக்கணும்னு அவசியம் கிடையாது, விலகிறேன்னு சொன்னா போதும், உங்களை தேடி வீடு தேடி வந்து பேட்டி எடுப்பதற்கு ஊடக ஊடகங்கள் தயாராக இருக்கிறது, குறிப்பாக சன் நியூஸ் தயாராக இருக்கிறது. ஒன்றை நான் சொல்லுவேன், இவ்வளவு ஊடக அறத்தோடு இருக்கிற நீங்க இந்த பக்கம் நாம் தமிழர் கட்சி விலகிறவங்கெல்லாம் காமிக்கிறீங்க இல்லையா? இன்றைக்கு சமகாலத்துல அண்ணன் சீமான் அவர்களுடைய இளைஞர்களுடைய வாக்கெல்லாம் பறி போயிருமோ அப்படின்னு ஒரு பக்கத்துல எல்லா பத்திரிகையாளர்களும் ஒன்று சேர்ந்தாப்புல சொல்லக்கூடிய இதே காலகட்டத்துல திருநெல்வேலியில அம்பாசமுத்திரம் தொகுதியில பல மாணவர்கள் அண்ணன் சீமான் அவர்கள் முன்னிலையில பல மாணவர்கள் நாம் தமிழர் கட்சியில இணைஞ்சிருக்காங்க, பல இளைஞர்கள் இணைஞ்சிருக்காங்க. எல்லாருமே பதினெட்டு வயதுல இருந்து இருபத்தி ஐந்து வயதுக்குள்ள இருக்கக்கூடியவர்கள் இணைஞ்சிருக்காங்க. இது குறித்து எத்தனை ஊடகங்கள் செய்தி வெளியிட்டிருக்கு? முதல்ல எந்த ஊடகம் செய்தி வெளியிட்டிருக்கு? எந்த ஊடகத்திலாவது இது பேசப்பட்டிருக்கா? எந்த ஊடகத்திலும் இது பேசப்படலை. அதே அண்ணன் சீமான் அவர்கள் மாஞ்சோலை மக்களை போய் சந்திச்சாங்க. மாஞ்சோலை மக்களை போய் சந்திச்சு அந்த மாஞ்சோலை மக்கள் சொன்னது என்னென்ன விடயங்கள்லாம் சொன்னாங்க. தொண்ணூத்தி தொண்ணூறு ஆண்டுகளுக்கு மேலாக நாங்கள் இங்கே வாழ்றோம், எங்களை உடனே இங்கே மலையிலிருந்து கீழே இறக்கணுன்றாங்க அப்படின்ற மாதிரி பல விடயங்களை அண்ணன்ட்ட சொன்னாங்க. அதை நீங்களே பார்க்கலாம்.
அங்கிட்டு இல்லாம இங்கிட்டு இல்லாம ஆறு மாசமா நாங்க சாப்பாடு கூட வழி இல்லாம இந்த ரேஷன் சாப்பாடு தான் நாங்க இருக்கோம்.
இதுவரைக்கும் கவர்மெண்ட் தரப்புல யாருமே வந்து பார்க்கலையா எங்களை.
இப்படி பல விடயங்களை அண்ணன்ட்ட சொல்லி அண்ணன் வந்து அந்த மக்களை போய் நேரில் சந்திச்சு அண்ணன் அந்த மக்களை பார்த்து பேசியிருக்காரு.
நாங்க தொண்ணூத்தாறு வருஷமா எங்க தாத்தா பாட்டி காலத்துல இருந்து வாழ்ந்து வந்தவங்க.
எங்களை வந்து எதுக்காக வெளியேற்றணும் சொல்லுங்க. இப்போ பத்து பத்து கோடி பத்தாயிரம் கோடி செலவழிச்சாலும் இதே மாதிரி உண்டாக்க முடியாது. நாங்க வந்து இது வேண்டாத உண்டாக்க இந்த டீம் வந்து உலக நாடு ஃபுல்லா குடிக்காங்க. இது எதுக்காக அழிக்கணும் எங்களை? இந்த ஐநூறு மக்களை எதுக்கு கீழே இறக்கணும் சொல்லுங்க.
பஞ்சாவாயா போட்டு ஃபாரஸ்ட் ஏரியா எத்தனை ஏரியா இருக்கு?
நாங்க தவறான இதுக்காக போறோம். நாங்க உழைச்சிதான் சாப்பிடணும்னு இருக்கோம்.
ஃபாரஸ்ட் ஏரியா எத்தனை ஏரியா இருக்கு? எங்களை மாத்திரம் இந்த ஐநூறு பேர் நாங்க என்ன செஞ்சோம்?
மட்டும்தான் அழிக்கணும்.
இது எத்தனை ஊடகங்கள்ல செய்தியாக்கப்பட்டிருக்கு? எத்தனை ஊடகங்கள் இது குறித்து பேசியிருக்கீங்க? எத்தனை ஊடகங்கள் இதை லைவ்ல போட்டு காமிச்சிருக்கீங்க? எந்த ஊடகமும் இல்லை. இதே நாம் தமிழர் கட்சியில நாம் தமிழர் கட்சியுடைய மாணவர் பாசறை மாநில ஒருங்கிணைப்பாளராக புதிதாக ஒருவர் இணைக்கப்பட்டிருக்கிறார். நாம் தமிழர் கட்சியுடைய இளைஞர் பாசறையின் மாநில ஒருங்கிணைப்பாளராக ஒருவர் புதிதாக இணைக்கப்பட்டிருக்கிறார். நாம் தமிழர் கட்சியுடைய சுற்றுச்சூழல் பாசறையினுடைய மாநில துணை துணை பொறுப்பாளராக ஒருவர் நியமிக்கப்பட்டிருக்கிறார். நாம் தமிழர் கட்சியுடைய மாநில ஒருங்கிணைப்பாளராக ஒருவர் புதிதாக இணைக்கப்பட்டிருக்கிறார். இது எல்லாமே இந்த ஒரு வார காலகட்டத்துக்குள்ள நடந்தது. இது போக பல மாவட்டங்கள்ல பொறுப்பாளர்கள் நியமிக்கப்பட்டிருக்காங்க. இவ்வளவு விடயங்கள்ல ஏதாவது ஒரு விடயம் குறித்து ஊடகங்கள் பேசியிருக்கா? இதுல எது குறித்தும் பேசலாம். நாம் தமிழர் கட்சி சேர்ந்து அவர் விலகிறாரு, இவர் விலகிறார். இன்னும் உண்மையை சொல்லணும் அப்படின்னா திமுகவில் இருக்கக்கூடிய அமைச்சர்கள்ல பாதி பேர் அதிமுக இருந்து வந்தவங்க, அதிமுகவில் இருக்கக்கூடியவர்கள் எல்லாரும் திமுகல இருந்து வந்தவங்க, நாம் தமிழர் கட்சியில் இருக்கக்கூடிய எல்லாருமே திமுக அதிமுக இருந்து வந்தவங்க. அப்ப ஒரு கட்சியிலிருந்து விலகுதலும் ஒரு கட்சியில இணைதலும்ங்கிறது ஒரு சாதாரண ஒரு விடயம். இன்னும் சொல்ல போனா நாம் தமிழர் கட்சியில் இருக்கக்கூடியவர்கள் கொள்கை கோட்பாட்டை உள்வாங்கியவர்கள், முழுமையாக புரிந்தவர்கள். அவர்கள் எல்லாருமே வந்து இங்க நாம் தமிழர் கட்சியில் இருக்கக்கூடிய எல்லாருமே நல்ல கொள்கை புரிதல் உள்ளவர்கள் தான். இங்க என்ன சிக்கல்னா, தலைமை ஒரு முடிவெடுக்கும் பொழுது எல்லாரும் ஒரு தத்துவத்தை ஏற்று வரோம். அந்த தத்துவத்தை ஏற்று வரும் பொழுது தலைமை ஒரு முடிவெடுக்கும் பொழுது இந்த தத்துவத்தை இப்படி கொண்டு போகலாமோ அப்படின்னு சிந்திக்கிறவங்க வெளியே போறாங்க. அவ்வளவுதான். தலைமை ஒரு பக்கம் கொண்டுட்டு போகுது, அதை நம்புகிறவர்கள் கட்சியோடு தொடர்ந்து பயணிக்கிறாங்க, இவ்வளவுதான். இது உலகம் முழுமைக்கும் இருக்கக்கூடிய எல்லா இயக்கங்களிலும் சாதாரணமாக நடக்கக்கூடிய ஒரு விடயம்தான். உலகத்திலேயே நாம் தமிழர் கட்சியில மட்டும்தான் நடக்கிற மாதிரி ஊடக சித்தரிப்பு செய்யுது. அந்த ஊடக சித்தரிப்புக்கு நாமளும் பலியாகும். அவங்க விலகுறாங்க, இவங்க விலகுறாங்கன்னு ஊடகம் வந்து ஒரு கருத்துருவாக்கத்தை மீண்டும் மீண்டும் உருவாக்கிக்கிட்டே இருக்காங்க. ஆனா நமக்கு நிறைய வேலை இருக்கிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலை நோக்கிய மிகப்பெரிய பயணம் இருக்கு நமக்கு. அதற்கிடையில உள்ளாட்சி தேர்தல் வருது, அதுலயும் நாம் தமிழர் கட்சி போட்டியிடும். அது அதற்கும் மிகப்பெரிய வேலை இருக்குது. அதனால அந்த வேலைகளை நம்ம கவனம் செலுத்தணும். அண்ணன் அவர்கள் மாஞ்சோலை மக்களை போய் சந்திச்சாங்க, அதை எந்த ஊடகங்களும் செய்தியாக்கலை. அதை நாம் அனைவருமே செய்தியாக்கணும். இது என்னையும் சேர்த்து சொல்றேன், எனக்குமே சேர்த்து இது ஒரு பாடம் அப்படின்னு சொல்றேன். நம்ம இதை தான் செய்யணும் அப்படின்னு நான் சொல்றேன். நம்ம தொடர்ச்சியாக அண்ணனுடைய எல்லா செய்திகளையும் நமக்கு நாமே ஊடகம்ன்ற மாதிரி நாமே ஊடகமாக மாறணும். அண்ணன் யாரை, அண்ணன் எங்க சந்திக்கிறாங்க, அண்ணன் இன்னைக்கு வஉசிக்கு மாலை போட்டிருக்காங்களா, இன்றைக்கு அண்ணன் வஉசிக்கு மாலை போட்டிருக்காங்கன்னு நம்ம தான் பேசணும். நமக்கு நாமே ஊடகமாக நம்மளே மாறிக்கணும். ஏன்னா இது அண்ணன் முன்னாடியே சொன்னதுதான், நம்மளை எந்த ஊடகங்களும் காட்டாதுன்னாங்க. இன்றைக்கு எல்லா ஊடகங்களும் நம்மை ஒரு நெகட்டிவா காட்டுறாங்களே தவிர நம்மளை பாசிட்டிவா காட்டுறதுக்கு, நம்முடைய உண்மையான பக்கத்தை காட்டுவதற்கு எந்த ஊடகமும் இல்லை. அப்ப நமக்கு நாமே ஊடகமாக மாற வேண்டிய தேவை இருக்கு. அதனால எல்லாருமே வந்து ஊடகங்களாக மாறுங்க, சமூக வலைதளங்களில் எழுதுங்க, முடிந்தால் வலையொலிகளில் பேசுங்க. அப்படியும் இல்லை அப்படின்னா குறைந்தபட்சம் உங்களுடைய வாட்ஸ்அப் நிலைப்பாடுகளில் வைங்க. நாம் தமிழர் கட்சி உண்மையிலேயே என்ன செய்யுது அப்படிங்கிறத உங்கள் உங்கள் மூலமாக ஒரு பத்து பேரை சென்றடையும் சென்றடைய வேலையை நீங்கள் செய்யுங்க. மற்றபடி இந்த ஊடகங்கள் பத்து பேர் விலகிட்டாங்க, அஞ்சு பேர் விலகிட்டாங்க அப்படிங்கிறத வந்து நீங்கள் கருத்திலே எடுத்துக்க வேணாம். ஒருத்தரை புதிதாக ஒருத்தரை பொறுப்பாளராக நியமிச்சிருக்காங்களா அந்த செய்தி குறித்து போடுங்க. ஒருத்தரை புதிதாக ஒருத்தரை கட்சியிலேருந்து விலகினவங்களும் நம்ம எத்தனையோ பேரை திரும்ப நீக்கியவர்களை திரும்ப சேர்த்துருக்கும். இதெல்லாம் குறித்து எந்த ஊடகமும் பேசாது. இதையெல்லாம் பேச வேண்டிய பொறுப்பும் கடமையும் நமக்கு தான் இருக்குது. நாம் தமிழர் கட்சியுடைய இயங்குதலை பேச வேண்டிய கடமையும் பொறுப்பும் நமக்கு தான் இருக்குது. அண்ணன் இன்றைக்கு என்னென்னலாம் செய்கிறாங்க, அண்ணனுடைய ஒவ்வொரு செயல்பாடுகளையும் அண்ணனுடைய ஒவ்வொரு பேச்சுக்களையும் நம்ம கொண்டு போய் சேர்ப்போம். இந்த ஊடகங்கள் தொடர்ச்சியாக என்ன செய்கிறாங்க அப்படின்னா, அண்ணன் ஒரு பேட்டி இப்போ கொடுக்குறாங்க அப்படின்னா பல்வேறு விடயங்களை குறித்து அண்ணன் பேசுகிறாங்க அந்த அந்த பேட்டியில். ஆனால் இவர்கள் திட்டமிட்டு என்ன செய்கிறாங்கன்னா, தவெகவுக்கு என்ன பேசுகிறாரு, நடிகர் vijay குறித்து என்ன பேசுறாருன்னு இவர்களே கேள்வி கேட்டு அந்த கேள்விக்கான பதிலை மட்டும் வெட்டி பரப்புகிற வேலையை, அந்த கேள்விக்கான பதிலை மட்டும் பரப்புகிற வேலையை தான் செய்கிறாங்க. ஆனால் அதற்கு முன்னால் அண்ணன் நிறைய விடயங்களை பேசியிருக்காங்க, நிறைய கருத்துக்களை பேசுறாங்க, அதுக்கு பிறகு நிறைய கருத்துக்களை பேசுறாங்க. அது எதுவுமே மக்கள் மன்றத்தில் போய் சென்றடைகிறதே இல்லை, இது மட்டும் தான் சென்றடையுது. அப்போ நமக்கு இருக்கக்கூடிய ஒரே வாய்ப்பு வலையொலியும், நமக்கு இருக்கக்கூடிய ஒரே வாய்ப்பு சமூக வலைதளங்களும் தான். அப்போ அதுல முழுக்க முழுக்க அண்ணன் பேசக்கூடிய மற்ற கருத்துக்களை நம்ம கொண்டு போய் சேர்க்க வேண்டிய தேவை இருக்கு. அதை நம்ம அதிகமாக பேசுவோம், அதை பற்றி நம்ம அதிகமாக விவாதிப்போம், அதை கொண்டு போய் மக்களிடத்துல கடத்துக்கிற வேலையை செய்வோம். இவர்கள் செய்யக்கூடிய இந்த வேலையை நம்ம முறியடிப்போம். இன்னும் அதிகமான வலையொலிகள் உருவாகட்டும், இன்னும் அதிகமான சமூக வலைதள கணக்குகள் உருவாகட்டும், இன்னும் அதிகமான கண்ணிய பதிவுகள் உருவாகட்டும், இன்னும் அதிகமான அண்ணனை குறித்து நம்ம பேச வேண்டிய தேவை இருக்கு. அதுதான் இன்றைக்கு காலத்தின் தேவை. அதை செய்யுகிற வேலையை நம்ம எல்லாரும் செய்வோம். தொடர்ச்சியாக அண்ணன் பேசக்கூடிய பேட்டிகள்ல இருந்து அண்ணன் என்ன கருத்துக்களை மக்கள் முன்னிலையில வச்சிருக்காங்கன்ற கருத்து வரைக்கும் தொடர்ச்சியாக பேசுவோம். அது நானும் எனக்குமே நானே சொல்லிக்கிற ஒரு விடயம் தான். ஏன்னா இந்த வேலையை நானுமே இதுவரை செய்யலை. அதனால எனக்கு மட்டும் இல்லை, உங்க எல்லாருக்குமே நம்ம எல்லாருமே இதை செய்யணும் அப்படிங்கிறதுனால தான் இந்த காணொலியை பதிவிடுறேன். அதனால ஊடகங்கள் செய்யக்கூடிய இந்த கருத்துருவாக்கத்தை, இந்த கேவலமான ஒரு கருத்துருவாக்கத்தை நம்ம கடந்து செல்வோம். ஊடகங்கள் அப்படின்னா இரண்டு பக்கமும் நடக்கக்கூடிய விடயங்களை போடணும். ஒரு கட்சியிலேருந்து ஒரு விலகிறான்னு போட உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு அந்த கட்சியில சேர்றவங்கள போட தெரியல. தவெகவில் மாவட்ட செயலாளர் நியமனம்னு போட தெரியல உங்களுக்கு, நாம் தமிழர் கட்சியில் இத்தனை பொறுப்பாளர்கள் நியமிக்கப்பட்டிருக்காங்கன்னு உங்களுக்கு போட தெரியல. அப்ப இந்த ஊடகங்கிறதே ஊடக அறமே இங்க இல்லாமல் போயிருச்சு. இப்ப நமக்கு நாமே ஊடகமாக மாற வேண்டிய தேவை இருக்கு, நம்மை குறித்து நாம் பேச வேண்டிய தேவை இருக்கு. அதனால நாம் தமிழர் கட்சி உறவுகள் அத்தனை பேருக்கும் நான் சொல்லக்கூடிய விடயம் என்ன அப்படின்னா, தொடர்ச்சியாக சமூக வலைதளங்களில் நம்முடைய கட்சியுடைய இயங்குதல் குறித்து, நம்ம அண்ணனுடைய செயல்பாடுகள் குறித்து, கட்சியுடைய செயல்பாடுகள் குறித்து, கட்சியில் இருக்கக்கூடிய பிற மாவட்டங்களில் ஒவ்வொரு மாவட்டங்கள்லையும் நிறைய செயல்பாடுகளை செய்கிறாங்க. அந்த எல்லா செயல்பாடுகளையும் குறித்து நீங்கள் சமூக வலைதளங்களில் பேசுங்கள். நமக்கு நாமே ஊடகமாக மாற வேண்டிய தேவையும் அவசியமும் இருக்கிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நம்முடைய இலக்கை நோக்கி நாம் பயணிக்கணும். அதில் எந்த ஒரு டிஸ்ட்ராக்ஷனும் நம்ம எந்த ஒரு கவனச்சிதறலையும் விட்டுறக்கூடாது. நன்றி.